ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
ஆமா, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகிடுச்சு. நிபிதா, என்னம்மா சொல்ற? ஆமா, இதுக்கு மேல யாரும் இத பத்தி என்கிட்ட கேட்காதீங்க.
வருண். ஆ சொல்லுங்க அசோக். உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? ம். நிபிதா கல்யாணம் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? ஏன் கேட்குறேன்னா, நிபிதா சொன்னதும் எல்லாரும் ஷாக் ஆனாங்க. ஏன் இமியா கூட ஷாக் ஆனா. ஆனா நீங்க ம் ஆமா அசோக், எனக்கு முன்னாடியே தெரியும். தெரியுமா? என்ன வரும்னு சொல்றீங்க? நான் அவளை ஃபர்ஸ்ட் பார்த்ததே அவளோட மேரேஜில் தான் அசோக். வருண், என்ன சொல்றீங்க? புரியல. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அசோக். வினோ அவனை பத்தி சொல்லியிருப்பான், ஒரு தலை காதல்னு. நான், வினோ, அவன், நாங்க 3 பேரும் ஒன்னதான் ஸ்கூல் படித்தோம். ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 3 பேருமே ஹாஸ்டல் தங்கி தான் படித்தோம். 12th வரைக்குமே ஒன்றா தான் இருந்தோம். காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தனித்தனியாக பிரிஞ்சிட்டோம். வேறு வேறு காலேஜ்னு அப்படியே போய்கிடுச்சு. காலேஜுக்குன்னு போனதுக்கப்புறம் சரியாக பேசிக்க முடியல. ஒரு நாள் கால் பண்ணான், அண்ணனுக்கு மேரேஜ்டா, கண்டிப்பாக வரணும்னு. நானும் வினோவும் போனோம். அந்த கல்யாணத்துல தான் நிபிதாவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். என் ஃப்ரெண்டோட அண்ணியா. மேரேஜ் முடிஞ்சு 4 மாசத்துக்கு அப்புறம் நான் அவங்கள திரும்ப பார்த்தேன் ஹாஸ்பிட்டலில். நான் கிளைண்ட்டை மீட் பண்ணிட்டு வரும்போது பைக்ல இருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே தான் நான் அவங்கள பார்த்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்டோட அண்ணா அண்ணியை பார்த்தேன். அவங்கள பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இங்க எப்படி வந்தாங்க? ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல இருந்து இங்க வரவே ஒன் டே ஆகும். எனக்கு ஒன்றும் புரியல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன அங்க அட்மிட் ஆயிருக்காங்களா என்ன ஏதுன்னு. நிபிதா அழுதுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா ரொம்ப கோவத்துல இருந்தாரு. சரி என்னன்னு கேட்கலான்னு நான் போனேன். நிபிதா அழுதுட்டே வெளியே போனாங்க. ஆனா அவரு அந்த சைடு பார்த்து முறைச்சிட்டு இருந்தாரு. எனக்கு அப்போ அங்க என்ன நடக்குதுன்னு புரியல. நிபிதா அழுகுறதுக்கு அவர் ஃபீல் பண்ற மாதிரி தெரியல. பின்னாடியும் போகல. ரொம்ப கோவத்திலே இருந்தாரு. அப்புறம் இவரும் வெளியே போனாரு. நானும் இவர் பின்னாடியே வந்தேன். வந்தவர் கார் எடுத்துட்டு உடனே கிளம்பிட்டாரு.
நான் நிபி கார்ல தான் இருக்காங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேன். நான் வீட்டுக்கு கிளம்பினேன். பைக்ல வரும்பொழுது அதே யோசிச்சுட்டு வந்தேன், என்ன நடந்திருக்கும், போய் பேசிருக்கலான்னு. நான் வரும்பொழுது ஈவினிங் டைம் இருட்ட ஆரம்பிச்சது. நான் பைக்ல வர சொல்ல ஒரு பொண்ணு பாலத்து மேல நின்றுட்டு இருந்தா. கண்ணு இமைக்க நேரத்துல அந்த பொண்ணு ஆத்துல குதிச்சுட்டா. சடனா குதிச்சதும் எனக்கு என்ன பண்ணனு தெரியல, ஒரே பதட்டமா இருந்தது. நானும் உடனே ஆத்துல குதிச்சு அந்த பொண்ணை கரைக்கு இழுத்துட்டு வந்தேன். ஃபேஸ் பார்த்ததும் நான் அதிர்ந்து போயிட்டேன். அது வேற யாரும் இல்ல, நிபிதா தான். நிபிதாவா? ஆமா அசோக், எனக்கே அப்போ ஒன்றும் புரியல. நான் நிபி கார்ல தான் போயிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா இங்க பார்த்ததும் அந்த அதிர்ச்சியில இருந்து என்னால வெளியே வர முடியல. நிபிதா ஏன் சூசைட் பண்ண பார்த்தா என்ன ஏதுன்னு ஒன்னும் புரியல. அப்போ மயக்கத்துல இருந்தா. ரொம்ப நேரம் அதே திங்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு என்ன பண்ணனு தெரியல. அப்புறம் ஐஷு நீ கால் பண்ணி வர சொன்னேன். அவளும் கண்ணை திறந்தா. அப்புறம் அண்ணி நிபிதாட்ட பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, எனக்கு அன்னைக்கு மட்டும்தான் தெரியும். அண்ணி அவங்க தூரத்தை சொந்தன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. வந்த நாள்ல இருந்தே ரொம்ப சோகமாவே இருந்தா. என்ன நடந்திருக்கணும் தெரியல, எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு புரியல. ஒரே குழப்பமாவே இருந்தது. ஆனா வருண், நிபிதா அவரே நினைச்சிட்டு இருக்கலாம்ல, அதான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு கோவத்துல அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். இல்ல அசோக், அப்படி இருந்திருந்தா அவளுக்கு தான் அட்ரஸ் எல்லாம் தெரியுமே, அவ அங்க போயிருக்கலாமே. ஆனா அவ அங்க போகல. அப்ப பாத்துக்கோங்க அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு. உங்களுக்கு தெரியுமா அசோக், அவ சிரிச்சே நான் பார்த்ததில்ல. எப்பயுமே எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருப்பா, அமைதியாவே இருப்பா, யார்கிட்டயும் பேச மாட்டா. சொல்லப்போனா என்கிட்ட பேசவே 6 மாசம் ஆகிடுச்சு. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா மட்டும் நல்லா தெரிஞ்சது. நான் நிபிதா வந்து 1 வீக் அப்புறம் என் ஃப்ரெண்டு கால் பண்ணேன். சும்மா பேசிட்டே அண்ணா அண்ணி பத்தி விசாரிக்கலான்னு. ஆனா அவன் சொல்றதை கேட்டு என் தலையில கள்ள தூக்கி போட்ட மாதிரி ஆகிடுச்சு. என்ன வரும் நடந்தது? அண்ணா, நீ மட்டும் என்ன தனியா வர? அண்ணி எங்க?
ஆமா ஆகாஷ், மருமக எங்க? அந்த கம்பெனி நான் தனியா பாத்துக்க போறேன்னு மருமகளையும் அங்கேயே கூட்டிட்டு போயிட்டேன். சரி வாரத்துல ஒரு முறையாவது வந்துட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனா நீ கூட்டிட்டே வரதில்ல. எங்க இருக்கா? இப்ப நீ மட்டும் வந்திருக்க? அவ வெளியே இருக்காளோ? நிபிதா
அம்மா,
சொல்லுப்பா.
அவ வரமாட்டாமா.
என்ன சொல்ற? அங்கே இருக்காளா? ஏன் ஆகாஷ் நீ வரும்போது கூட்டிட்டு வரதானே, எதுக்கு அங்கே விட்டுட்டு வந்த?
அம்மா, அவ இருந்தா தானே நான் கூட்டிட்டு வரேன்.
ஆகாஷ், என் மருமகளுக்கு என்னாச்சு? நீ என்ன சொல்ற?
ஐயோ அம்மா, மருமக மருமகன்னு சொல்லாத, காண்டாவது. அவ வேற எவன் கூடயோ ஓடி போயிட்டா. போதுமா?
ஆகாஷ்?
ஆமாமா, அவளை பத்தி எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அவளுக்கு நான் மட்டும் புருஷன் இல்லம்மா, பேருக்கு தான் நான் தாலி கட்டியிருக்கேன். ஆனா அவ கேரக்டரே சரியில்லைம்மா.
டேய், என்னடா பேசிட்டு இருக்க? அண்ணி பத்தி தப்பா பேசாத.
டேய் நிறுத்துடா, அவளை பத்தி இப்பதான் எனக்கு எல்லாம் தெரியுது. அப்படியெல்லாம் இருக்காதம்மான்னு நான் அவளுக்கு எவ்வளவு சொல்லி புரிய வைக்க பார்த்தம்மா. ஆனா அவ நான் இப்படிதான் இருப்பேன், உன் கூட இருக்கிறது எனக்கு சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்றாமா. உன்னை கல்யாணம் பண்ணதே காசு பணத்துக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் பண்ணனு சொல்றாமா. நான் அப்பாவோட கௌரவம் நம்ம குடும்பம் மானனா போகக்கூடாதுன்னு அவகிட்ட எவ்வளவு தன்மையை நடந்துகிட்டமா, எவ்வளவு சொல்லி புரிய வைக்க பார்த்தமா. ஆனா அவ அப்படிதான் இருந்தா. நானும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா 2 வாரத்துக்கு முன்னாடி அவ எவன் கூடயே ஓடி போயிட்டாமா. நான் எங்கெங்கே தேடி பார்த்தமா, அவ கிடைக்கல. எனக்கு என்ன பண்ணனு தெரியல. நாங்க வந்திருக்கவே மாட்டோமா. இந்த அசிங்கத்தை தாங்க முடியல, சித்தலான்னு தோணுச்சு. ஆனா அவங்கெல்லாம் ஒரு டைமாவது பார்த்துட்டு போலாம் வந்தேன். எனக்கு இருக்கவே பிடிக்கலம்மா.
ஆகாஷ் என்ன பேசுற? அம்மா கிட்டே சாக போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
அப்புறம் எனக்கு என்ன பண்ணனு தெரியலம்மா. என்னால உங்களுக்கு அசிங்கம். இந்த அசிங்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேமா.
இப்படி சொல்ல விட உனக்கு 10 மாசம் சுமந்து பெத்தேன். அந்த ஓடுகால் சிரிக்கி கொழுப்பெடுத்து ஓடி போனா நீ எதுக்குடா சாகணும்? புருஷன் இருக்கும்போது இன்னொரு புருஷனை தேடிட்டு போறா. அவள நல்ல குடும்பத்துல பிறந்திருப்பா. நாசமா போறவ அவள நல்லாவே இருக்க மாட்டா. என் புள்ளி எந்த நிலைமைக்கு ஆகிட்டாளே.
அம்மா, இவன் தான் பொய்யா அண்ணி மேல பழி போறானா, நீ அதை நம்புற?
பொய்யா சொல்றானா? இல்லாத குழந்தை சொல்ல அவனுக்கு எனக்கு இருக்காடா?
அம்மா, இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான் அண்ணிய. அண்ணி மேல இல்லாத பழக்கமா பழி போட்டுட்டு இருக்கான். இவனை பார்த்தா உனக்கு ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது. சொல்லுமா, இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான் அண்ணிய. என்னடா பண்ண சொல்லுடா, என்னடா பண்ண அண்ணிய? இப்படி அபண்டமா அண்ணி மேல பழி போடுறியே, அவங்க ரொம்ப நல்லவங்க, நீ தான் ஏதோ பண்ணிருக்க. சொல்லுடா.
என்னடா உன்னை நல்லா மயக்க வச்சிருந்தாலோ அதான் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர.
டேய், அடிச்சு பல்ல காட்டிடுவேன். என்னடா பேசிட்டு இருக்க?
டேய் நிறுத்துடா, எல்லாம் எனக்கு தெரியும். நல்லவளா எப்படா சொல்ற? அவளுக்கு புருஷன்னா நான் தான் அவ கூட இருக்கேன். எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்சிருக்கோ? என்னடா ரொம்ப மிஸ் பண்றியோ? நல்லா மயக்கத்தான் வச்சிருக்கா போல உன்னைய.
டேய் உன்ன, டேய் என்னடா சொன்ன?
என்னடா நீ என்னமோ அவ புருஷன் மாதிரி துடிட்டு வர.
தப்பா பேசுறடா. சி, நீ என்னடா ஜென்மம்? அண்ணிடா எனக்கு. அண்ணி கூட போய் எனக்கு அம்மா மாதிரி எப்படி அப்படி பேச? உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசுறாதா? நீ தான் அண்ணி ஏதோ பண்ணிருக்க. அன்னிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை உயிரோட விட மாட்டேன். சி, உன்னால அண்ணன் சொல்லவே அசிங்கண்டா.
மதி என்ன பண்ற? விடுடா அவன. மதி உன்கிட்ட தான் சொல்றேன், விடு அவன.
அம்மா, இவன் பொய் சொல்றான். இவன் தான் அண்ணி ஏதோ பண்ணிருக்கான். என்ன பண்ணனு கேட்டு சொல்லுங்க. இல்ல இவனை எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது.
மதி, உன்னை உள்ள போன்னு சொன்னேன், உள்ள போ.
ச்சே, உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்குடா. அண்ணியை தான் தேடிட்டு இருக்கேன், அண்ணி எங்க இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னான். நான் அவன்கிட்ட சொல்லல நிபிதா அங்கதான் இருக்காங்கன்னு. நான் அவன்கிட்ட சொன்னா அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவான்னு நான் எதுவும் சொல்லல. அவளே ரொம்ப மன உடைச்சல்ல இருக்கா. அங்க போயிட்டு எதனா நான் மறைச்சிட்டேன். அவன் அண்ணன் பொய் சொல்றாருன்னு நல்லா தெரியுது. நிபி அங்க போனா எது பண்ணவும் தயங்க மாட்டார்னு யோசிச்சுதான் நான் எதுவும் சொல்லல. நிபிதா 2 வருஷமா இங்கதான் இருக்கா. எனக்கு அவளை எப்ப பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு தெரியல. நான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்க என் லவ் சொன்னா யார்கிட்டயும் சொல்லாம இங்க இருந்து போயிடலான்னு நினைச்சுதான் அவகிட்ட நான் சொல்லல. இப்போதான் என்ன நல்லா நடக்கட்டும் அப்படின்னு என் மனசுல இருக்கிறத நிபிதா கிட்ட சொன்னேன்.
நிபி, அழாத, படுத்து தூங்க. இல்ல இமையா, என்ன பத்தி கேவலமா தான் நினைக்கிற. இத்தனை நாளா இவ சொல்லாம இப்படி மறைச்சிட்டாளேன்னு. நிபி, அப்படிலாம் இல்ல, நீ தூங்க. ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்க, அழாத நிபி. நான் எதுவும் மறைக்கணும்னு நினைக்கல. என் வாழ்க்கை சொல்ற மாதிரி இல்ல இமையா, அதான் சொல்லியே உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் எதுவும் சொல்லல. சரி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், அழாத நிபி.
அசோக் இனிமே தான் கால் பண்றா. உங்களை ஆளை காணோன்னு கால் பண்றாளோ? இல்ல வருண், நான் சொல்லிட்டு தான் வந்தேன். இமையா நிபிதா பார்க்க போறேன்னு சொன்னாங்க. அட்டன் பண்ணி பேசுங்க, உங்ககிட்ட பேசுவதா இருக்கும். ம். ஹலோ இமையா, சொல்லு.
இமையா, சொல்லக்கூடாதுன்னு இல்ல, என் வாழ்க்கை சந்தோஷமா இருந்திருந்தா சொல்லியிருப்பேன். ஆனா அதுவே ஒரு நரகம். அத சொல்லி உங்க எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பல, அதான் சொல்லல.
நிபிதா,
எனக்கு பாட்டி மட்டும்தான், அப்பா யாருன்னு தெரியாது. அம்மா குழந்தை கொடுத்துட்டு அவன் ஓடி போயிட்டா. அம்மா என்ன பெத்து போட்டு அவளும் போய் சேர்ந்துட்டா. பாட்டி தான் என்ன வளர்த்தாங்க. என் வாழ்க்கை சொல்லிக்கிற மாதிரி இல்ல. கடவுள் வேண்ட வெறுப்பா என் தலையெழுத்து எழுதியிருப்பார் போல. அப்பா அம்மா இல்ல, பாட்டி மட்டும்தான்.
சொல்லவா வேணும் வாழ்க்கை எப்படி இருந்திருக்குன்னு? ஒரு வழியா நானும் காலேஜ் படிச்சு முடிச்சேன். கவர்மெண்ட் காலேஜ் தான். 12th நல்ல மார்க் வாங்கினதால கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைச்சது. படிச்சு முடிச்சேன். ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணேன். பாட்டி அது வரைக்கும் என்னை தாங்கி கொண்டு கூடயே வந்தாங்க. திடீர்னு பாட்டிக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன். ரொம்ப செலவாகும்னு சொன்னாங்க. நான் வேலை செய்யற கம்பெனியில கேட்டேன். அவரும் பணம் கொடுக்கறேன்னு சொன்னாரு. கூடவே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரு. எனக்கு இஷ்டம் இல்ல. பாட்டிக்காக நானும் ஓகே சொன்னேன். இத்தனை நாளா எனக்காக பாட்டி உழைச்சி ஓட போயிட்டாங்க. அது ஆசை எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு. சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேன். என்னால முடிஞ்சது இதான் பண்ண முடிஞ்சது. கடைசி காலத்துல பாட்டிக்கு வேற எது பண்ணவும் என்கிட்ட தெம்பு இல்ல. மேரேஜ் நல்லா கிராண்டா நடந்தது. எல்லா செலவும் அவங்களே பாத்துக்கிட்டாங்க. நல்லா பணக்காரங்க. பாட்டியோட ஆசை நிறைவேறந்தாலும் என்னன்னு தெரியல. அதுவும் என்னை விட்டுட்டு போய் சேர்ந்துடுச்சு. ஒரு வழியா கல்யாண வாழ்க்கைக்குள்ள போனேன். எல்லாரும் போலதான் என் வாழ்க்கையும் அழகா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா அந்த கல்யாண வாழ்க்கை இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்க்கல. என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. நான் சின்ன பிள்ளைல இருந்து எதுக்கெல்லாம் ஏங்கினேனோ அதெல்லாம் எனக்கு கிடைச்சது. அத்தா மாமா எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டு பொண்ணா மருமகளை பார்க்காம ஒரு மகளை பார்த்தாங்க. அப்படியே வாழ்க்கை இன்பமா போச்சு. சொல்ல வார்த்தை இல்ல, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருந்தேன். அந்த ஒரு மாசம் நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்ப தெரியல அணில தீபம் ஜெகஜோதியாத எரியணும். எல்லாம் ஒரு மாசம்தான். நெக்ஸ்ட் மந்தே வீட்டை விட்டு ரொம்ப தூரம் கூட்டிட்டு வந்தாரு. தனியா ஒரு வீடு இருந்தது. சுத்தி எந்த வீடுமே இல்லை. இனி இங்கதான் இருக்க போறேன்னு சொன்னாரு. ஏங்க ஃபேமிலியோட இருக்கத்தான் எனக்கு பிடிக்கணும்னு சொன்னேன். ஓ, அப்ப என்ன உனக்கு பிடிக்கல? ஏன் அங்க இருந்தாதான் நல்லா வசதியா இருக்குமோ அப்படின்னு சொன்னாரு. அப்படி இல்லைங்க, உங்க கூட இருக்கத்தான் எனக்கு பிடிக்கும். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருந்தாதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன். ஆனா அவர் மனசுக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறாருன்னு அப்ப எனக்கு தெரியல. எங்க வெளியே போனாலோ ஜென்ஸ் எதிர்ச்சியா பார்த்தா போதும், இல்ல அவங்க என்ன பார்த்தா போதும், நீ இப்படி இருக்கத்தாதாண்டி அவனுங்க ஒன்ன பாக்குறானுங்கன்னு ரொம்ப அசிங்கமா பேசுவாரு. நான் ஒரு பைத்தியக்காரி. அப்ப எனக்கு புரியல. என்ன ரொம்ப லவ் பண்றாரு, அதான் ரொம்ப பொசசிவா இருக்காருன்னு நினைச்சிட்டேன். ஆனா என் மேல சந்தேகப்பட்டுதான் அப்படிலாம் பண்றாருன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, யார் கூடயும் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா என்கிட்ட நடந்துக்கிட்டாரு. நானும் என்ன இவ்வளோ லவ் வச்சிருக்காருன்னு அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். நான் நானாவே இல்லை, அவருக்காக என்ன மாத்திக்கிட்டேன். ஒரு நாள் எனக்கு ரொம்ப ஃபீவர் அதிகமா இருந்தது. நான் கார் டிரைவர் கிட்ட கொஞ்சம் மெடிக்கல் வரைக்கும் போயிட்டு மெடிசன் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவர் வாங்கிட்டு வந்து கொடுக்குற நேரம் அவர் ஆபீஸ்ல இருந்து வந்தாரு. அப்ப என்ன பார்த்து என்ன பேசினாரு தெரியுமா? என்னடி இவன் கூட பல்லடிச்சு பேசிட்டு இருக்க, என்ன இவனோட தான் பெட் ஷேர் பண்றியான்னு கேட்டதும் எனக்கு இதயமே நின்னு போச்சு. அந்த வார்த்தைய என்னால தாங்க முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப ஆஷா நடந்துக்கிட்டாரு. என்ன ரூமுக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு கீ எடுத்துட்டு போயிடுவாரு. ரொம்ப தப்பு தப்பா பேசி அடிச்சு சூடு வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தினாரு. அப்ப என்னால யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியல. என்கிட்ட இருந்த போனும் வாங்கிக்கிட்டாரு. நீ யார்கிட்டயும் பேசக்கூடாது, அப்படியே பேசினாலும் ஸ்பீக்கர்ல போட்டு என் முன்னாடிதான் பேசணும்னு சொல்லுவாரு. அது ஒரு சின்ன ரூம், ஜன்னல் இல்ல. ஏன்னா ஜன்னல் இருந்தா அது வழியா நான் எவன் கூடனா பேசணும்னா ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டான். நான் மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. நீ யாரையும் பார்க்க கூடாதுன்னு கண் இமையில எனக்கு சூடு வச்சா. நீ அழகா இருக்கத்தால தானே எல்லாரையும் பார்க்கற, அவனுங்களும் உன்னை பார்க்கறானுங்க, இந்த அழகு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சூடு வச்சு அடிச்சு என் முகம் எப்பவும் காயமாவே தான் இருக்கும். ஒரு காட்டு மிராண்டி மாதிரி என்கிட்ட நடந்துகிட்டா. அந்த 3 மாசம் நரக வேதனை அனுபவிச்சேன். எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. என்கிட்ட பாசமா இருந்தவரா இப்படிதான் பண்றாரு அப்படின்னு எனக்கு நானே நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டேன். ஆனா ஆன்சர் மட்டும் எனக்கு கிடைக்கல. எனக்கு இருக்கவே பிடிக்கல. சூசைட் பண்ணிக்கலான்னு காட்டுக்கு போயிட்டேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. எனக்கு இந்த கொடுமையில லாஸ்ட் பீரியட்ஸ் ஆனதே நான் மறந்துட்டேன். தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் எல்லாம் இருந்தது. நான் சரியா சாப்பிடாம இருக்கத்தால தான் அப்படி இருக்க நினைச்சுக்கிட்டேன். ஆனா நான் கன்சீவா இருந்தேன். அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே நேரம் ரொம்ப வருத்தமா இருந்தது. இந்த நிலைமையில குழந்தையான நான் அவர் வந்ததும் அவர்கிட்ட சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. என்ன மன்னிச்சிடு, ஏதோ நான் தான் தெரியாம நடந்துகிட்டேன் அப்படின்னு சொன்னது. நடந்ததுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிடுன்னு கேட்டதும் நான் ஒரு பைத்தியக்காரி, நடந்தது எல்லாம் மறந்து போச்சு எனக்கு. குழந்தை வந்த நேரம் எல்லாம் மாறிடுச்சுன்னு யோசிச்சேன். 1 வீக் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசினாரு. எனக்கு அடிப்பட்ட காயத்துக்கு மருந்து போட்டு விட்டு ரொம்ப பாசமா இருந்தாரு. சரி எல்லாம் மாறிடுச்சுன்னு நானும் நினைச்சேன். ஆனா அப்படி நடந்ததுக்கு காரணமே வேற. அவன் சிரிப்புக்கு பின்னாடி ஒரு அரக்கம் மறைஞ்சிருக்கின்றதே நான் மறந்துட்டேன். நல்லா சந்தோஷமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினேன். அங்கதான் கொடூரத்தின் உச்சக்கட்ட. என்ன பண்ண தெரியுமா? எனக்கே தெரியாம என் குழந்தைய கொன்னுட்டான். எனக்கு மயக்க மருந்து கொடுத்து அபார்ஷன் பண்ண வச்சுட்டான். இத்தனை நாள் அவன் பண்ண கொடுமையில தாங்கிட்டு இருந்தேன். ஆனா லாஸ்டா என் குழந்தைய கொன்னுட்டான். அவன் என்கிட்ட சிரிச்சு பேசுனதே இதுக்காக தான். ஏன்னா என் உடம்பு முழுக்க காயம். ஹாஸ்பிட்டல கேட்டா அவன் பேரு கெட்ட பேர் ஆகக்கூடாதுல்ல, அதனால என்கிட்ட நடிச்சிருந்திருக்கா. என் குழந்தை இப்படி பண்ணது தெரிஞ்சதும் அவன்கிட்ட நான் கேட்டேன், எதுக்குங்க இப்படி பண்ணீங்க? நம்ம குழந்தைய கொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
வாய முடுடி. அந்த சனிங்க என் குழந்தையா? என் குழந்தை இல்லடி, அது எவன் குழந்தையோ?
என்ன சொன்னீங்க? உங்க குழந்தை இல்லையா அப்படின்னா?
ஆமாண்டி, அது என் குழந்தை இல்ல. என் குழந்தைன்னு சொல்ல என்னடி ஆதாரம் இருக்கு?
என்னடா கேக்குற? ஆதாரமா? நீ என் கூட இருந்ததுக்கு சாட்சி கேக்குறியா?
ஆமாண்டி, இது என் குழந்தையே இல்ல. நீ எவன் கூட படுத்து குழந்தை வாங்கிட்டு வந்தியோ? உங்க அம்மா மாதிரி உங்க அம்மா புத்தி தானே உனக்கு இருக்கும்.
டேய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன உன்னை கொன்னுடுவேன்டா. சீ, நீலாம் ஒரு ஆம்பளையா? என்ன அடிச்சு கொடுமைப்படுத்தின எல்லாம் சரியாயிடும் நினைச்சேன். ஆனா நீ உன் குழந்தைய வேற எவன் குழந்தையன்னு சொல்ற. இப்படி சொல்ல உனக்கு வாய் கூசுற?
உனக்கு உடம்பு கூசலையாடி இப்படி எல்லார் கூடயும் பெட் ஷேர் பண்ண?
சீ, வாய மூடு. உனக்கு எனக்கு நடந்ததுக்கு அந்த இரவு தான் சாட்சி. ஆனா நீ
அப்போ இதுக்கும் அந்த இரவு தான் சாட்சியா? என்னடி பாக்குற? என்ன உன்னோட சாயனா வெளுக்குதுன்னு பாக்குறியோ? என் வீட்டுல என் தம்பி கூடவே நீ இப்படி இருந்திருக்கனா, அதுவும் எல்லாரும் இருக்கும்போது. அப்போ உங்க வீட்டுல யாரும் இல்ல.
உன்னோட கேரக்டர், உன்னோட புத்தி எவ்வளோ மோசமா இருந்திருக்கணும் தெரியுதா?
சிரிப்பு பிஞ்சுக்கொண்டா. என் கேரக்டர் பத்தி பேச உனக்கு தகுதியே இல்ல. நீ தாலி கட்டிடலனா என்ன வேணாலும் பேசிட்டு போலாம்னு நினைச்சிட்டியா? என் கேரக்டர் பத்தி பேச உனக்கு எந்த உரிமையும் இல்ல. இதுக்கு மேல பேசுன நான் அமைதியா இருக்க மாட்டேன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம இப்படிலாம் பேசிட்டு இருக்கல. அன்னைக்கு நீ என்கிட்ட வீட்டுக்கு வரணும்னு சொன்ன, ஆனா நீ வந்திருக்க.
ஆமாண்டி, வீட்டுக்கு வந்ததான். வந்ததால தானே உன்னோட சுயரூபம் தெரிய வந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவன் கூட இப்படி இல்லாமா, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியுமா? அதுல இருந்தே உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களே, அதுலே தெரியுது கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கத்த.
சீ, நீதான் ஒரு மனுஷனா? அப்பவே என்கிட்ட நீ கேட்டிருக்கணும். அப்ப கேட்காம இத வச்சுக்கிட்டு இத்தனை நாளா என்னை எப்படி கொடுமைப்படுத்தி என்ன?
என்னடி பத்தினி வேஷம் காட்டுறியோ? என் தம்பிய மைக்கை கைக்குள்ள போட்டு வச்சிருந்திருக்க. நீ எப்படியாப்பட்ட ஆளா இருந்திருக்க? ச்சே, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு. இந்த அழகுல தாண்டி, இந்த அழகுல தான் உன்னை கல்யாணம் பண்ண. இல்லைன்னா உன்னெல்லாம் ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிருக்கணும். ச்சே, உன்னை பார்க்கவே அசிங்கண்டி. நீ ஒரு பெரிய அசிங்கம். இந்த குழந்தை ஏன் அழைச்சுன்னு தெரியுமா? உன் கூட இனி நான் இருக்க போறதில்ல. உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் உன் வயித்துல அந்த குழந்தை வளரும். ச்சே, இந்த அசிங்கம் வளரும். இந்த அசிங்கம் ஊர் உலகத்துக்குலாம் தெரியும். போக்குறமையெல்லாம் என் குழந்தைன்னு பேசுவான். ஆனா அவனுங்களுக்கு தெரியாதுல்ல இவன் எவன் கூடயே படுத்த குழந்தைன்னு. அதான்டி அந்த அசிங்கம் எனக்கு வேண்டாம். அதான் மொத்தமா அழிச்சிட்டேன்.
அப்ப என்னால எதுவும் பேச முடியல, என்ன பேசணும் தெரியல. என் கேரக்டர் மொத்தமா. அப்போ என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் அவ்வளவு மோசமான பொண்ணா? எனக்கு யாரும் இல்லதான், நானும் பாட்டி மட்டும்தான். அப்ப எவ்வளவு பிரச்சனை வரணும் உனக்கு தெரியுமா இமையா? எத்தனை பேரு நைட்ல தூங்க முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க. ஆனா இவன் என் கேரக்டர் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். இமையா, நீயே நினைக்கலாம்ல அன்னைக்கு என்ன நடந்திருக்கணும்? அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? அன்னைக்கு அவரு வர லேட் ஆகும்னு சொன்னாரு. எனக்கு தூக்கம் வரல. 1 மணி இருக்கும்.
நான் ஹால்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அவருக்காக. அப்போ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டது. நான் அவர் தான் வந்திருக்கான்னு போயிட்டு டோர் ஓபன் பண்ணேன். பார்த்தா அவர் தம்பி வந்திருந்தாரு. அவரால் நிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணியிருந்தாரு. அவர் வீட்டுக்குள்ள வந்தாரு. தடுமாறி தடுமாறி கீழே விழ போனாரு. நான் அவரை பிடிக்க போனேன். நானும் ஸ்லிப்பாகி சோஃபால விழுந்துட்டேன். அவர் என் மேல விழுந்துட்டாரு. அவரால் எழுந்திருக்க முடியல, அந்த அளவுக்கு குடிச்சிருந்தாரு. சாரி அண்ணி சாரி அண்ணின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சாரு. அவர் கையில என் சேலை மாட்டிக்கிச்சு. அவர் கையோட என் சேலையும் போயிடுச்சு. அதை கவனிக்கல அவரு. அவர் இழுத்துட்டே அவர் ரூமுக்கு போயிட்டாரு. நான் எழுந்த உடனே எங்களோட ரூமுக்கு போயிட்டேன். அதெல்லாம் அவர் அவ்வளவு நேரம் அங்கிருந்து தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்கிட்ட அடிச்சு கூட வந்து கேட்டிருக்கலாம்ல அப்பவே. அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு 3 மாசமா என்ன ரொம்ப கொடுமை பண்ணாரு. நீயே சொல்லுங்க, இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? நான் என்ன பண்ணேன்? அவர் விழ போனார்னா நான் பிடிக்க போனேன். ஆனா எங்க ரெண்டு பேத்தையும் சம்மந்தப்படுத்தி இப்படி ஒரு மோசமான கதை உருவாக்குவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி ஒரு மிருகத்தை எங்க பார்த்திருக்கியா? அப்படி சொன்னதும் எனக்கு இருக்கவே பிடிக்கல இமையா.
நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் தாங்குவே. உன் கண்களின் வெறும் பனி விலகலாம் வெண்மேகமே புதுவழகிலே நானும் இணையலாம். உறவுகள்.